ஒரு விஷயம். அது வந்து ஆங்கிலத்தில் வந்து ஃப்ராங்க் இன்சென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃப்ராங்க் இன்சென்ஸுங்கிறது வந்து போஸ்வெலியாங்கிற ஒரு மரத்தினுடைய பட்டையிலேருந்து எடுக்கப்படுது. இந்த மரங்கள் வந்து இந்தியாவில், மிடில் ஈஸ்டில், ஆப்பிரிக்கா மாதிரி சில இடங்கள்ல வளருது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே நம்ம ஆயுர்வேதம் இந்த சாம்பிராணியை உபயோகிச்சுட்டு வருது. ஸோ இந்த சாம்பிராணிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய you know anti inflammatory agent. அதாவது மூட்டு வலி அந்த மாதிரி எங்கெல்லாம் போய் அந்த திசுக்கள் வந்து வெள்ளை அணுக்களால் வந்து தாக்கப்பட்டு சிவக்கின்றதோ வீங்குகின்றதோ அந்த வீக்கத்தெல்லாம் குறைக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுக்கு. அது வந்து ஃபைவ் லைப்போ ஆக்சிஜனேஸ் பாத்வே வழியாக போய் லியூகோட்ரைன்ஸை இன்ஹிபிட் பண்ணுதுங்கிறது பல ஆய்வுகளில் காட்டியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ரும் மூட்டு வலி இருக்கிறவங்க, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரி பேஷண்ட்ஸு, அப்புறம் வந்து inflammatory bowel disease, ulcerative colitis, Crohn's colitis, collagenous colitis, இது எல்லாத்துலேயுமே வந்து அதனுடைய எஃபிகசி வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதை விட இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது பாக்டீரியா வைரஸை எதிர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறதுக்கு. ஸோ ஸ்டெஃபலோகாக்கஸ், கிளெப்சியெல்லா போன்ற பாக்டீரியாலாம் வந்து அதை அழிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் virus, influenza virus, flu virus குட்டி போடுறதே அது வந்து பிளாக் பண்ணுதுங்கிறத எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் மூலமாக காட்டியிருக்காங்க. அதனால ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு. ஸோ அப்போது சிம்பிளாக வந்து நம்ம வீட்டிலேயே வந்து சாம்பிராணி புகை எல்லா இடத்துலையும் போட்டாலே நம்ம இந்த ஃபியூமிகேஷன்லாம் வீட்டுக்குள்ளே பண்ண பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாம் வந்து நாம் இப்போ வெளியெல்லாம் இப்போ இந்த கொரோனா வைரஸ்க்காக ஃபியூமிகேட் பண்ணுறது தேர் ஆல் கெமிக்கல்ஸ். ஆனால் இது வந்து உடலுக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய ஒரு பொருள். அதாவது இந்த ஆஸ்மா, சைனோசைட்டிஸ் இதெல்லாத்துக்கு கூட அந்த சாம்பிராணி புகை வந்து உதவி பண்ணுது. அந்த இது வந்து அந்த பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன், அதாவது போய் அந்த சுவாச குழாய்கள் போய் அடை அடைக்கிறதுனால தான் அந்த ஆஸ்மா வருது, அதையே வந்து அது ரிவர்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது விஞ்ஞானபூர்வமாக மேல்நாட்டு விஞ்ஞான முறையிலேயே பல ஆய்வு கட்டுரைகள்ல அதை காட்டியிருக்காங்க. ஸோ அதனால வீட்டில் வந்து நம்ம சாம்பிராணி புகை போட்டாலே நம்ம அந்த வைரஸ் கிருமி உள்ள வரதை கூட அது தடுக்கும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. மீண்டும் நாளை இன்னொரு புதிய செய்தியுடன் உங்களை சந்திக்கின்றேன்.